என்னோட பையனாலேயே எனக்கு மான மரியாதையெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு அஞ்சு நடிகர்களை இந்த video நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சூர்யா vijayseathupathi. இவர் வந்து ஃபர்ஸ்ட் படத்துலேயே அப்பாவுக்கு வந்து பெருமையை சேர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா முதல் படத்துலேயே அவங்க அப்பாவை வந்து பிரஸ் மீட் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சிருப்பாரு. அப்புறம் இவர் வந்து ஒரு இன்டர்வியூல அப்பா வேற நான் வேற அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இன்னொரு இன்டர்வியூல வந்து எங்க அப்பா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் பாக்கெட் மணியை தருவாரு, அந்த காசு பத்தாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து ஒரு மிகப்பெரிய troll மெட்டீரியலா ஆயிட்டாருன்னே சொல்லலாங்க. அப்புறம் இன்னொன்னு, இந்த விஷயங்களுக்கு அப்புறம் வந்து சூர்யாவை நிறைய சேனல்ல பயங்கரமா troll பண்ணியிருப்பாங்க. அப்படி அவரை வந்து troll பண்ணி போட்ட சேனலுக்கு எல்லாமே வந்து ஒரு செட் ஆஃப் டீமை வச்சு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து அவங்கள பயங்கரமா மிரட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகர் mysorealikhanோட பையன் அலிகான் துக்லாக். இவர் வந்து ஒரு ரெண்டு படம் நடிச்சாரு. இந்த ரெண்டு படமும் நல்லா போகாதனால, இல்ல இல்ல போகலன்னு சொல்ல முடியாது, இவர் அந்த படத்துல நல்லா நடிக்கலன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கஞ்சா வித்திருக்காருங்க. கஞ்சா வாங்கி விற்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி நிறைய பிரச்சனையெல்லாம் போயிருச்சு. இப்படியெல்லாம் பண்ணி அவங்க அப்பாவை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சேரன். இவங்க பொண்ணு வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்றேன், அந்த பையன் கூடயே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இல்லைன்னா நான் ஓடி போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த பையனையும் கூட்டிட்டு ஓடி போனது மட்டும் இல்லாம அவங்க அப்பா மேலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அவமானமா சேரனுக்கு இருந்திருக்கு. அப்புறம் அங்க வந்து சில பிரச்சனையெல்லாம் ஆகி அப்போ வந்து இருந்த நடிகர் சங்க தலைவர் சரத்குமார், ராதாரவி இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு அப்பாவா அந்த இடத்துல அவருக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது str. இவர் பேரை சொன்னதுமே உங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனாலும் இவங்களும் வந்து சில விஷயமெல்லாம் பண்ணியிருக்காரு. இவர் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பீப் சாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டை பாடினதுல இருந்து நிறைய விமர்சனங்கள் வந்து str மேல வைக்கப்பட்டுச்சு. அந்த விஷயத்துக்கு அப்புறம் சோசியல் மீடியால வந்து பயங்கரமா troll பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா இது வந்து tr மகன் வந்து இப்படி இருக்கான் அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி நிறைய troll பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலேயே டிஆருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவமானமா அது இருந்துச்சு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சிவாஜி கணேசனோட பேரை மொத்த குடும்பத்தோட மானத்தையும் வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். சிவாஜி கணேசனோட மூத்த மகனான அருண்குமாரோட பையன் தான் துஷாந்த். இவர் வந்து ஒரு படத்தை சொந்தமா எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஆனா அந்த படத்தை எடுக்கிறதுக்கு காசு இல்லாதனால சிவாஜி கணேசனோட வீட்டோட பத்திரத்தை வந்து வட்டிக்கு வச்சு மூணு கோடி பணம் வாங்கி அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா வட்டிக்கு வாங்கினதுல இருந்து மாசம் மாசம் வட்டி கட்டாதனால அந்த வட்டி மேல வட்டி போட்டு குட்டி மேல குட்டி போட்டு ஒன்பது கோடி ஆகி நின்று இருக்கு. அப்புறம் அந்த வட்டிக்கு காசு கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு பயங்கரமா பிரச்சனையாயிருக்கு. அப்ப அந்த காலகட்டத்தில் வந்து நடிகர் சங்க தலைவரா இருந்த நம்ம கேப்டன் அவர்கள் தான் அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுருக்காரு. video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.